Hi, welcome back to நம்ம சேனல். ஸோ நான் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ ஏழு வருஷமாக நானும் என் வீட்டுக்காரும் எப்படி சொல்கிறது பயங்கர ஒரு இதில் இருந்த நாங்கள் இன்றைக்கி ஒன்று சேர்ந்துட்டோம். ஸோ சண்டை சண்டைன்னு போயிட்டு இருந்தேன் எங்கள் லைஃப் வந்து இனிமேல் சண்டையே போடக்கூடாது, நம்ம ரெண்டு பேரும் மித்தவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சேஞ்சஸ் ஆகிருக்கோம். இதுக்கு எல்லா காரணம் நீங்கள் மட்டும்தான், சரிங்களா? உண்மையாக சொல்கிறேன், என் லைஃப்பில் நிறைய விஷயம் யாரோ ஒரு பேச்சை கேட்டு ஆடினதுக்கு கடவுள் எனக்கு கொடுத்த தண்டனைக்கும் இப்போ நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நம்ம வீட்டுக்காரர் தான் நம்மளுக்கு ஆகும்னு சொல்லிட்டு, ஸோ அதனால் நான் வந்து ஃபுல்லாகவுமே சேஞ்ச் ஆகிட்டேன். ஸோ இனிமேல் வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் அவரோட தான் போடுவேன். பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலனா ஸ்கிப் பண்ணி விட்டு போயிருங்க. கப்பல்ஸ் மட்டும்தான் இனிமேல் நாங்கள் வரப்போகிறோம் இந்த சேனலில், சரிங்களா? இனிமேட்டு நாங்கள் வந்து வெளியே போகிறது, படத்துக்கு போகிறது, இந்த மாதிரி எங்களோட சுவாரஸ்யமான நிகழ்வு மட்டும்தான் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இத்தனை நாள் அவர் எனக்கு லவ் கொடுத்துருந்தாரு, நான் அவருக்கு கொடுக்கவே இல்லை. ஸோ இந்த நிமிஷத்துலேருந்து நான் அவருக்காக வாழ போகிறேன். நான் எப்படி சொல்கிறது, சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குறேங்க, சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு தொடர்ந்து இது பண்ணிகிட்டே இருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இப்பயுமே ஒரு ஷார்ட்ஸ் எடுத்திருக்கேன், அதை அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். டாட்டாங்க, பாய்ங்க.